தலைமை பண்பு, லீடர்ஷிப், இதில் வந்து முதன்மையான குணம், இது வந்து அவசியம், ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருடைய முகத்தை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி, ஃபேஸ் வேல்யூவை அவங்க வந்து அவங்கள காப்பாற்ற விட்டுருங்க அப்படின்னு. அல்லது இப்படின்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன, சொல்லக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் செஞ்சது தவறு, நீங்கள் முட்டாள்தனமாக பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஆ, இது தவறாக போயிடுச்சு, இதனால் ஒன்றும் இல்லை, நான் கூட இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்கேன், அல்லது இந்த செயல் செஞ்சுருக்கேன், அல்லது இந்த சூழலில் எனக்கு இது மாதிரி ஆ ஆயிடுச்சு, நான் கூட அந்த எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு அவங்கள நம்ம வந்து காப்பாற்றிடலாம். இதை நீங்கள் செஞ்ச பெரிய தவறு கிடையாது, நானும் இந்த சூழலில் கடந்து வந்தவன் தான். இது நிறையா குழந்தைங்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அப்போ தான் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிடுவாங்க. இல்லாட்டி கில்ட்டினஸ் போய் அதுவே வந்து குற்ற உணர்வாக மாறும். அது வந்து பெரிய ஒரு இதுக்குள்ளே போகும். இதே மாதிரி தான் ஒரு டீமாக இருந்தாலும் சரி தான், ஒரு ரிலேஷன்ஷிப், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அவங்கள வந்து குற்றப்படுத்தி அவங்கள வந்து நான் எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா, எனக்கு எவ்வளோ தெரியும் தெரியுமா, நான் எவ்வளோ விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் தெரியுமா, எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நடந்துக்காமல், எஸ் இதெல்லாம் வந்து இதெல்லாம் கடந்தால் தான் நம்ம வந்து ஒரு முழுமை நிலைக்கு வர முடியும். ஒவ்வொரு காரியத்திலையும் புதுசாக கற்றுக்கும் போது ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள காப்பாற்றிடணும். அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து அவங்கள அந்த குற்ற உணர்வுலேருந்து அவங்கள காப்பாற்றி அடுத்து அதை சரி ப சரியாக பண்ணுறதுக்கு உண்டான வார்த்தைகளை நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா, எஸ் நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து இது மிஸ்டேக் நடந்துருச்சு, நான் தான் இதுக்கு வந்து காரணம், இந்த பொறுப்பு நான் தான், இது தெரியாமல் நடக்கலை, இது வந்து கவனக்குறைவில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து வேகமாக சொல்லிடுவோம், தெரியாமல் நடந்துருச்சு, அந்த சூழல் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு எவ்வளோ தெரியும், நான் இதை போய் மிஸ்டேக் பண்ணுவேனா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் இல்லாமல், எஸ் நான் வந்து தெரியாமல் இதை செய்யலை, நான் செய்யும்போது அந்த கவனம் வந்து என்கிட்ட எனக்கு அந்த இதில் இல்லை, அதனால் இந்த மிஸ்டேக் நடந்துருச்சு, எஸ் நான் தான் செஞ்சேன், இது நெக்ஸ்ட் டைம் நான் வந்து சரி பண்ணிக்கிறேன், இது என்னால் வந்து நிச்சயமாக சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறது. தலைமை பண்புல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்புகள் அப்படின்னு நிறைய லெஜண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க.